Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இந்த பதிவில் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி எப்போது வருது, அதை எப்படி கொண்டாடணும், பூஜை செய்வதற்கு உகந்த நேரங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி நம்ம சேனல்லையே விநாயகர் குறித்து பல்வேறு வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதில் குறிப்பாக சென்ற ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக நாம் சிவாச்சாரியாரோட பேசி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தோம். அதில் வந்து விநாயகரை எளிமையாக வழிபடுவது எப்படி அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். விநாயகர் பூஜையிலிருந்து விநாயகர் தத்துவத்திலிருந்து விசர்ஜனம் வரைக்கும், அதாவது விநாயகரை வீட்டிலேயே விசர்ஜனம் அந்த கரைக்கிறது எப்படி அப்படிங்கிற வரைக்கும் பல வழிகளை நமக்கு சொல்லி கொடுத்திருந்தார். அந்த அற்புதமான வீடியோவினுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் முதல்லையே கொடுத்துருக்கேன். இந்த தலைப்புக்கு கீழேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அதில் பார்க்கலாம். அதே போல் இதற்கு முன்பு இந்த மஞ்சள் பிள்ளையார் எப்படி செய்வது, பொதுவாக நாம் மஞ்சள் பிள்ளையார்னா பிடிச்சு வைத்தால் பிள்ளையார், அவ்வளோதான். நாம் மஞ்சளை வந்து ஒரு ஒரு கூம்பு போல் நம்ம சின்னதாக பிடித்து வைத்து பூஜை செய்திருவோம், போதும், அதுவே நமக்கு போதும். ஒரு சிலர் யாரேனும் அழகுணர்ச்சியோடு அழகாக அந்த மஞ்சள் பிள்ளையாரை கூட ரொம்ப அழகாக செய்யணும்னு விரும்புனீங்கன்னா அது குறித்து நமக்கு ஏற்கனவே முத்துக்குமார சிவாச்சாரியார் ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். அழகாக அந்த விநாயகரை எப்படி செய்வது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அந்த விநாயகர்லேயே நம்ம பூஜைகளையும் நாம் செய்யலாம். அந்த மஞ்சள் பிள்ளையார் செய்வது எப்படிங்கிற வீடியோவினுடைய லிங்கையும் இரண்டாவதாக கொடுத்துருக்கிறேன். இரண்டையுமே பாருங்க. மூன்றாவது வீடியோ எளிமையாக விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்வது எப்படி, இந்த மந்திரங்களோட, அதாவது நூற்றி எட்டு அஷ்டோத்தர மந்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறதோட ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் அவர் சங்கல்ப மந்திரம் சொல்லும்போது அந்த ஆண்டுக்குண்டான சங்கல்பத்தை அவர் சொல்லியிருப்பார். நாம் இந்த ஆண்டு என்ன நாள், என்ன திதி, என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மட்டும் நாம் மாற்றி சொன்னால் போதுமானது. அதெல்லாம் எப்படி செய்வது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். vinayagar chaturthi பூஜை முறைகளை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி நாம் ஏன் விநாயகரை வழிபட வேண்டும் அப்படிங்கிறத நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்கள் விநாயகரை வழிபட்டால் உங்கள் பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும். அவ்வை பாடுறா, வாக்குண்டாம், நல்ல மனமுண்டாம், மாமலராள் நோக்குண்டாம், மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கே என்று பாடுகிறாள். அதாவதுங்க, வாக்கு நல்ல வாக்கு இருக்கும், சொல்லுகிற பேச்சிலேயே நீங்க காரியத்தை பேசியே சாதிச்சுட்டு வந்துடலாம். நல்ல மனம் இருக்கும்.
இந்த பேச்சு திறமை நல்லவனுக்கு இருக்கும், கெட்டவனுக்கும் இருக்கும். ஆனா உங்களுக்கு நீங்கள் விநாயகரை வழிபடுகிற பொழுது நல்ல மனசும் இருக்கும், அதனால நல்ல வாக்கும் இருக்கும். அதே போல மா மலரால் நோக்குண்டாம். மா மலர்ல ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதாவது மலர், பெரிய மலர் எது? தாமரை. தாமரையில இருக்கக்கூடியவர்கள் இரண்டு பேர், ஒன்று சரஸ்வதி, இன்னொன்று லக்ஷ்மி. பொதுவாகவே நம்ம விநாயகர் படங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா விநாயகர் இருப்பாரு, ஒரு புறம் சரஸ்வதி, ஒரு புறம் லக்ஷ்மி இருக்கக்கூடியதாக தான் இருக்கும். அப்ப நம்ம விநாயகரை வழிபட்டாலே நமக்கு கல்வியும் கிடைக்கும், செல்வமும் கிடைக்கும். மாமலரால் நோக்குண்டாம், நமக்கு அவளுடைய பார்வை கிடைத்து விடும். மேனி நுடங்காது, உடம்புக்கு எதுவுமே வராதுங்க, உடம்புக்கு ஆரோக்கியம் பெருக்கெடுக்கும். அந்த ஆரோக்கியம் பெருக வேண்டும் என்றால் விநாயகரை வழிபடணும். யார் எப்படி நாம வழிபடணும்? பூக்கொண்டு துப்பார் திருமேனி, நம்ம பூக்களை கொண்டு தும்பிக்கையானினுடைய பாதத்தை அர்ச்சித்து வழிபட்டாலே போதும், நமக்கு இதெல்லாம் ரொம்ப எளிமையா கிடைச்சிரும். நம்மளுடைய தடைகள் எல்லாமே அகலும். விநாயகரை வழிபட்டால் நமக்கு முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, தடைகள் விலகும். இந்த தடை என்பது நீங்க விநாயகரை வழிபடாமல் செய்வதன் மூலம்தான் உருவாகிறதுங்கிறது முதல்ல உங்களுக்கு தெரியணும். அதை தெரிஞ்சுக்கிட்டா நீங்க விநாயகரை தினமுமே வழிபடுவீர்கள், எப்பவுமே வழிபடுவீங்க. சிவபெருமானுக்கே அப்படி நேர்ந்திருக்கிறது. அவரு முப்புறங்களை எரிக்கிறதுக்காக புறப்பட்டாரு, எல்லாம் ரெடி. அவங்க கிளம்புற நேரத்துல அந்த பெரிய தேர் ஒண்ணு, அந்த யுத்தத்துக்கு தயாரான தேரினுடைய அச்சு முறிஞ்சிருச்சு. அது முறிந்த கணத்துல தான் சிவபெருமானுக்கே தோன்றியது, இது ஏன் நிகழ்ந்தது, இந்த தடை ஏன் வந்தது அப்படின்னு யோசிக்கிற பொழுது விநாயக பெருமானை வழிபடாமல் வந்ததால் வந்த தடை என்பதை தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ விநாயகரை கேட்கிறாரு சிவபெருமான், உனக்கு எப்படிப்பட்ட நிவேதனம் வேண்டும், இல்லை சமர்ப்பணம் வேண்டும் என்று சொல், அதை தருகிறேன், இந்த தடையை அகற்று என்று சொன்னார். அதுக்கு விநாயகர் சொன்னார், எனக்கு முக்கண்ணனை சமர்ப்பி என்று சொன்னார். உடனே சிவபெருமான் என்ன பண்ணார், மூன்று கண்கள் இருக்கக்கூடிய ஒரு தேங்காயை விநாயக பெருமானுக்கு சிவபெருமானையே சமர்ப்பணம் செய்கிறார். எப்பவுமே விநாயகர் வழிபாட்டில் முக்கியமான விஷயம் சிதறு தேங்காய் போடுறது. ஒரு தேங்காய் தான் இருக்கு, வீட்டில் பூஜை பண்ணி உடச்சி பூஜை பண்ணுறதா, சிதறது க கோவிலில் கொண்டு போய் சிதறு காய் போடுறதா அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் பூஜை பண்ணால் அதுக்கடுத்து நம்ம எடுத்து பயன்படுத்திடலாம்னு நினச்சி நம்ம வீட்டிலேயே பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று தான் இருக்குன்னா கோவிலில் கொண்டு போய் சிதறுகாய் போடுகிற பொழுது நம்மளுடைய தடைகளை எல்லாம் உடைத்து விடுகிறார் விநாயகர். அவருக்கு அது ஒரு பிரியம். எல்லாரும் அதை என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துல எல்லாம் குழந்தைகள் ஆர்வமாக அந்த தேங்காய்களை பொறுக்குவாங்க, பொறுக்கி சாப்பிடுவாங்க. இன்றைக்கு தான் நவநாகரிக காலத்துல அது பக்கத்துல எல்லாம் நம்ம பிள்ளைங்களை போக விட மாட்டேங்கிறோம், நாமளும் போக மாட்டேங்கிறோம். இன்ஃபேக்ட் இன்ஃபேக்ட் நிறைய கோயில்களில் இந்த தேங்காய் உடைக்கிற வழக்கமே, சிதறு தேங்காய் போடுற வழக்கமே குறைஞ்சு போச்சு.
எப்படி பார்த்தாலும் எளிமையாக வழிபடக்கூடிய வரங்கள் தரக்கூடிய ஒரு தெய்வம் யார் என்று சொன்னால் அவர் vinayagar தான். விநாயக பெருமானை வழிபடுறது ரொம்ப எளிமை. எந்த பூஜை செய்தாலும் முதல்ல மஞ்சள் பிள்ளையார் பிடித்து தான் பூஜை செய்யணும். ரெண்டாவது விஷயம், இந்த விநாயகர் சதுர்த்திக்கு களிமண்ணால செய்யப்பட்ட ஒரு பிள்ளையாரை வாங்கி வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து பூஜை செய்கிறது வழக்கம். எல்லாரும் கேட்பாங்க, ஏற்கனவே எங்கள் வீட்டில் வந்து ஒரு vinayagar விக்கிரகம் இருக்குது, அதுக்கு நாங்கள் பூஜை செய்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு பிராஸில் வச்சுருக்காங்க, சின்னதாக பஞ்சலோகத்தில் வச்சுருக்காங்க, சிலர் வந்து ஸ்பட்டிகம் போல் அது போல் தூய்மையான மெட்டீரியலில் செய்த vinayagar வைத்து பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, வெள்ளியில் வச்சுருப்பாங்க. நாங்கள் அப்போ வந்து களிமண் பொம்மையும் கண்டிப்பாக வாங்கணுமா, களிமண்ணால் ஆன பிள்ளையாரை வாங்கணுமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் வாங்க வேண்டும். நீங்கள் வந்து வீட்டில் எவ்வளோ பெரிய vinayagar விக்கிரகம் வைத்திருந்தாலும் இந்த நாளில் நீங்கள் வெளியில் போய் கடைகளில் விற்கக்கூடிய அந்த புது என்ன பண்ணுவாங்க, ஃப்ரெஷ்ஷாக வந்து அந்த களிமண்ணை வந்து அச்சில் போட்டு நமக்காக கொடுப்பாங்க. அதில் வந்து குந்துமணி எல்லாம் வச்சு விநாயகருக்கு ஒரு குடையெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அந்த விநாயகரை நீங்கள் போய் வாங்கிட்டு வரணும். எப்படி போய் வாங்கிட்டு வரணும்? உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளை கூட்டி கொண்டு போய் வாங்கிட்டு வரணும். கொண்டு போகக்கூடிய அந்த பலகை ஒன்று எடுத்துகிட்டு போங்க. நிறைய பேர் இந்த பலசரக்கு வாங்குற மாதிரி கூட பையெல்லாம் எடுத்துகிட்டு போய் அதுக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அது அது சரி, வசதி இல்லை, வேற எதுவும் செய்ய முடியாதுன்னா அப்படி ஒருவர் தான் இருக்கிறார், எடுத்துகிட்டு வரணும், வேற வழி இல்லைன்னா அப்படி எடுத்துகிட்டு வர வேண்டியதுதான். ஆனால் அதுக்கு தான் சொல்கிறோம், குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு போங்க, ஒரு பலகை எடுத்துகிட்டு போங்க, மணப்பலகை எடுத்துகிட்டு போங்க. அந்த மணப்பலகையில் கோலம் இடுங்கள். ஏன்னா vinayagar அதில் எழுந்தருள போறாரு. அவர் வெறும் விக்கிரகமாகத்தான் அதில் எழுந்தருள போறாரு. நம்ம வீட்டுக்கு வந்த உடனே தான் அதில் வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணி உயிரேற்றி அவரை நம்ம வழிபட போகிறோம். இருந்தாலும் நாம் வழிபட போகிற vinayagar அமரப்போகிறார் இல்லையா, அதனால அதை வந்து ரொம்ப அழகாக அழகுபடுத்தி கோலமிட்டு அப்படி தான் எடுத்துட்டு போகணும். எடுத்துட்டு போய் அங்கே vinayagar வாங்கினதுமே ஒரு மலரை கையோடு எடுத்துட்டு போங்க, ஏதோ ஒரு மலரை எடுத்துட்டு போங்க, அங்கே சமர்ப்பணம் பண்ணுங்க. பிள்ளையார் தலையிலேயோ அவருடைய பாதத்திலேயோ அந்த மலரை முதல்ல வச்சுடுங்க. வச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. குழந்தைகளோட சந்தோஷமா கொண்டு வாங்க. குழந்தைகள் தான் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட வேண்டும். அவங்களுக்கு அதனுடைய மகிழ்ச்சியை சொல்லி கொடுங்க. அதை எப்படி கொண்டாடணுங்கிறத சொல்லுங்க. விநாயகரை வழிபட்டால் எல்லாம் கிடைக்குங்கிறத ஒவ்வொரு தடவையும் அழுத்தி சொல்லுங்க. இப்படி கொண்டு வந்த விநாயகரை நம்ம வீட்டில் வச்சு நம்ம பூஜைகளை செய்யணும். பூஜைகளில் முதல்ல சொன்னபடி மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வைக்கணும். பிடித்து வைத்த அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு விநாயகரினுடைய பதினாறு நாமங்களை சொல்லி நாம் வழிபட வேண்டும். நம்ம எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிந்த மந்திரங்களாக தான் இருக்கும். ஓம் சுமுகாய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கஜகர்ணிகாய நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் விநாயகாய நமக, ஓம் தூமகேதவே நமக, ஓம் கணாதக்ஷாய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக, ஓம் கஜானனாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சூர்பகர்ணாய நமக, ஓம் ஹேரம்பாய நமக, ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமக என்று சொல்லி அந்த பதினாறு மந்திரங்களை சொல்லணும். இது என்ன பதினாறு மந்திரங்கள் அப்படின்னு சொன்னா, ஸ்காந்த புராணத்துல வியாச பகவான் விநாயகருக்கு உகந்த மந்திரங்களாக இந்த பதினாறு மந்திரங்களை தான் சொல்றார். அதாவது எந்த செயலை தொடங்கினாலும், ஒரு திருமணமா, ஒரு தொழில் தொடங்குகிறீர்களா, ஒரு கல்வி கற்க போகிறீர்களா, ஒரு வழிபாடு செய்கிறீர்களா, எந்த காரியம் செய்தாலும் அது தடையில்லாமல் முடிவடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த பதினாறு மந்திரங்களை சொல்ல வேண்டும். இது ஒரு ரகசியம், தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதினாறு மந்திரங்களை சொல்லி அக்ஷதை சமர்ப்பிக்கணும். அக்ஷதையோ மலர்களோ கொண்டு அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிட்டு உடனடியாக ஒரு தேங்காய், பழம், வெத்தலை இந்த மூணும் வச்சு அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு நாம் முதல்ல நெய்வேத்தியம் பண்ணணும். அதற்கப்புறம் நாம் பெரிய பிள்ளையாருக்கு உண்டான அலங்காரத்துக்கும் பூஜைக்கும் வரணும். பெரிய பிள்ளையாருக்கு நீங்கள் வந்து மாலைகள் சமர்ப்பணம் பண்ணி, வஸ்திரம் சார்த்தி, கொடை சமர்ப்பணம் பண்ணி, சந்தன குங்குமம் இட்டு அலங்காரம் பண்ணணுங்க. பிள்ளையாரை அழகுபடுத்தி நாம் பார்க்கணும். பார்த்த பிறகு அவருக்கு உபச்சாரங்கள் எல்லாம் செய்யணும். உபச்சாரம்னா வேற ஒன்றும் இல்லை, அக்ஷதைகளை எடுத்து அவருக்கு ஒரு அவருடைய பாதத்தில் சமர்ப்பிக்கணும். சில தீர்த்த பாத்திரங்கள் வைத்து நம்ம என்ன பண்ணணும், உத்ரணியில் நீர் எடுத்து அவருக்கு வந்து அர்க்கியம் சமர்ப்பிக்கணும், பாத்தியம் சமர்ப்பிக்கணும், ஆச்சமனீயம் சமர்ப்பிக்கணும். இந்த பூஜை முறைகள் எல்லாமே நமக்கு பூஜா விதான புத்தகத்தில் இருக்கும். தெரிந்தவர்கள் அதை பார்த்து செய்யுங்க. தெரியாதவர்கள் விநாயக பெருமானே இந்த விக்கிரகத்திலே நீ எழுந்தருள்வாய் அப்படின்னு வேண்டிக்கங்க. கையில மலரையும் அக்ஷதையையும் எடுத்துக்கிட்டு விநாயக பெருமானே நீ இந்த விக்கிரகத்திலே எழுந்தருளி எங்க வீட்டில் இன்னைக்கு வந்து அருள் செய்வாயாக அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு அதில் சமர்ப்பணம் பண்ணுங்க. நிச்சயமாக விநாயக பெருமான் எழுந்தருளி இருப்பார். அதன் பின்பு நம்ம அஷ்டோத்தரங்களை படித்து நம்ம என்ன பண்ணணும், மலர்கள் சாற்ற வேண்டும். போற்றிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தமிழில் பல போற்றிகள் இருக்கு. இன்றைக்கெல்லாம் இணையத்தில் வந்து நீங்கள் யூடியூப்ல போய் விநாயகர் அஷ்டோத்திரம்னு போட்டிங்கனாலே வந்துடும். அது யாரோ ஒருத்தர் விநாயகர் அஷ்டோத்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பார். நாம் ஒவ்வொரு மலராக எடுத்து சமர்ப்பணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மற்ற பண்டிகைகளுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு ஒன்று விநாயகர் சதுர்த்திக்கு இருக்குது. என்னென்னா, நீங்கள் மலர்களை சமர்ப்பிப்பதை போலவே இலைகளையும் சமர்ப்பிக்கணும். இருபத்தோரு விதமான இலைகளை நீங்கள் சமர்ப்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களும் கிட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு இலை எருக்கு, மற்றொரு இலை துளசி, மற்றொரு இலை வில்வம், மற்றொரு இலை மாதுளம், இப்படி இருபத்தி ஓரு இலைகளும் இருக்குது. அது என்னென்ன இலைகள் அப்படின்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாய்ப்பு இருப்பவர்கள் அந்த இருபத்தி ஓரு இலைகளை தேடி நீங்கள் கலெக்ட் பண்ணி பூஜையில் சமர்ப்பிங்க. ஒன்று ரெண்டு இலைகள் கிடைக்காம கூட போகலாம், அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. என்ன பண்ணுங்க, கிடைத்த இலைகளை அதை விநாயகருக்கு சமர்ப்பணம் பண்ணி, ஏன்னா எப்போவுமே சுவாமிக்கு ஒரு இலையை சமர்ப்பணம் பண்ணாலும் பக்தியோடு சமர்ப்பணம் பண்ணால் போதுமானது. உங்களால் முடிந்தால் இருபத்தோரு இலைகளையும் நீங்கள் சேகரித்து விநாயகருக்கு பூஜை செய்யுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கிடைக்கிற இலைகளை சமர்ப்பணம் பண்ணி பூஜை பண்ணுங்க. நூற்றி எட்டு அஷ்டோத்திரங்களை சொல்லி வழிபடுங்கள். அதற்கு பிறகு நிவேதனம். நாம் என்ன நிவேதனம் பண்ணுறோமோ இல்லையோ, வாய்ப்பு இருப்பவர்கள் கண்டிப்பாக கொழுக்கட்டை செய்யணும். எப்போவுமே ஒரு ஒரு பூஜையை பற்றி நம்ம போட்டிருந்தப்போ கூட ஒருத்தர் கமெண்ட்ல வந்து சொல்லியிருந்தார், இந்தந்த நிவேதனங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பட்டியலிட்டிருந்தார். நிஜம்தான், அந்த மாதிரியான ஒரு மரபு இருக்குது. ஒவ்வொரு பூஜைக்கும் உகந்த நிவேதனங்கள் இருக்குது, சரி. ஆனால் நிவேதனம் என்பது அந்த பூஜையினுடைய நோக்கம் இல்லை, நம்மளுடைய பக்திங்கிறது தான் அதனுடைய நோக்கம். நிவேதனம் பண்ண முடியாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்க வீட்டில் அன்னைக்கு வந்து வெறும் சாதம் மட்டும்தான் இருக்கும். எப்படி சமர்ப்பிக்கிறீங்கிறது தான் முக்கியம். அப்போது நீங்கள் எவ்வளவு எளிமையாக நீங்கள் வந்து அந்த பூஜையை செய்ய முடியும் என்றாலும் அதை செய்ய வேண்டும். கிடைப்பதை நைவேத்தியம் பண்ணணும். மோதகம் சமர்ப்பணம் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சகலமுமே உங்களுக்கு கை கொடுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மோதகத்தை முதல் முதல்ல பண்ணி விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தா வசிஷ்டரோட மனைவி அந்த அருந்ததி தேவி தான் என்ன பண்ணுறாங்க, விநாயகருக்கு சமர்ப்பிக்கிறாங்க. ஒரு முறை விநாயகர் வசிஷ்டர் வீட்டுக்கு வந்துட்டாரு. அப்போ வசிஷ்டருடைய மனைவி என்ன நினைக்கிறாங்க, ஏதாவது புதிதாக செய்து கொடுக்கணும். எப்போவுமே வீட்டுக்கு வந்தவருக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய உணவையே கொடுக்கறத விட புதுசாக ஒன்று செய்து சமர்ப்பணம் பண்ணால் சந்தோஷப்படுவாங்க தானே. அப்படிதான் அருந்ததி தான் முதல் முதலில் கொழுக்கட்டையை சமர்ப்பணம் பண்ணா. இந்த மாவை வைத்து உள்ள பூரணத்தை வைத்து மூடி மோதகமாக சமர்ப்பணம் பண்ணா. இதில் ஒரு அற்புதமான தத்துவம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வெளியில தெரிகிறது மாவு, உள்ள இருக்கிறது பூரணம். அதில் என்னங்க வச்சிருக்கிறாங்க? பூரணம்னா என்னங்க, அது கடலையோ இல்லை தேங்காயிலையோ பண்ணுறது தானே. அதை வந்து உள்ளே வச்சுட்டாங்க. எது மறைபொருளாக இருக்கிறதோ அது பூரணம். நம்ம உடம்பு இருக்கு, அது பூரணம் கிடையாது. ஆனால் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மா இருக்கு இல்லையா, அதுதான் பூரணம். அதுக்குள்ள ஒரு பரமாத்மா இருக்கு, அதுதான் பூரணம். நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்மா பூரணம். அந்த ஆன்மாவை இறைவனுக்கு சமர்ப்பிக்கிற முறைதான் வழிபாடு. நீங்க கொழுக்கட்டையை கொடுக்கும்போது அது வெறும் உணவு இல்லை, உங்களையே நீங்க சமர்ப்பணம் பண்றீங்க. குறைந்தது ஒரு பதினோரு கொழுக்கட்டைகள் செய்து விநாயகருக்கு சமர்ப்பணம் பண்ணி அதை நாமே சாப்பிடாமல் நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவர்கள், பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, குழந்தைங்க, சில பணியாளர்கள்லாம் இருப்பாங்க. இப்போ தூய்மை பணியாளர்கள்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான நாள்களில் நம்ம என்ன பண்ணணும், நிறைய கொடுக்கணும். தானம் செய்வது தான் ஒரு விழாவினுடைய முக்கியமான ஒரு விஷயம். நிறைய செய்யுங்க, சுண்டலா நிறைய செய்யுங்க. அதை நீங்கள் விநாயகருக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. இதுதான் விநாயகர் சதுர்த்தியினுடைய முக்கியமான கட்டம். அதன் பின்பு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கற்பூர ஆரத்தி காட்டி விநாயகரை நம்ம விழுந்து சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கணும். அன்னைக்கு பூரா விநாயகர் நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறார். எப்படி நாம் காலையில் ஒரு பூஜை பண்ணிட்டோம்ல, அதோட பூஜை முடிஞ்சு போயிடலை, அன்னைக்கு மாலையிலையும் பூஜை பண்ணணும். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே சந்திர உதய நேரத்தில் என்ன பண்ணணும், விநாயகருக்கு கற்பூரம் காட்டி ஒரு மலர் சாத்தி எளிமையாக ஒரு நைவேத்தியம், ஒரு ரெண்டு பழம் இல்லைன்னா ஒரு டம்ளர் பால், இப்படி ஏதோ ஒன்றை நிவேதனம் பண்ணி கற்பூர ஆரத்தை காட்டி வழிபடணும். பிறகு வீட்டுக்கு வெளியே வந்து சந்திரன் இருப்பார், சந்திரனை பார்க்கணும். சதுர்த்தியில வரக்கூடிய அந்த சந்திரனை பார்க்கணும். நாலாம் பிறை சந்திரனை பார்த்தால் நாய்படாத பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. vinayagar chaturthi அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்துட்டு சந்திரனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தோஷம் ஒன்றுமே செய்யாது. சந்திரன்கிறவன் வேற யாரும் இல்லை, அவன் பேர் மதிங்க. மதின்னா என்ன? நம்மளுடைய அறிவு. விநாயகரை வழிபட்டால் சந்திரன் அருள்வார், மதி சிறந்து இருக்கும். அந்த மதி வேணும்னு தான் நம்ம எல்லாருமே அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நல்ல மதி கிடைக்கும். அந்த மதியின் அருளை பெறுவதற்காக நம்ம vinayagar chaturthi வழிபாடு செய்யணும். மறுநாள் நம்ம காலையிலையும் மீண்டும் குளிச்சுட்டு வந்து விநாயகருக்கு கற்பூர ஆரத்தி காட்டி ஒரு நிவேதனம் பண்ணி அவருக்கு நமஸ்காரம் பண்ணணும். அதோட vinayagar chaturthi பூஜை முடிகிறது. அன்றைக்கு மாலையில் வாய்ப்பு இருக்கிறவங்க வணங்கலாம், இல்லைன்னாலும் இல்லை. மூன்றாவது நாள் காலையில் என்ன பண்ணணும், விநாயகரை விசர்ஜனம் செய்யணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு கொண்டு போய் அந்த களிமண் பிள்ளையாரை என்ன பண்ணிடணும், கரைச்சிட்டு வந்துடணும். வீட்டிலேயே அதுக்கு வசதி இல்லைங்க, எங்கேயுமே போகிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை அப்படின்னா வீட்டிலேயே செய்வது எப்படி அப்படிங்கிறத தான் நமக்கு சிவாச்சாரியார் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அது அந்த ஃபஸ்ட்டு லிங்க்ல இருக்கக்கூடிய அந்த வீடியோவில் இருக்குது, அதையும் நீங்கள் முழுமையாக பாருங்கள். இப்படி vinayagar chaturthi பூஜையை சந்தோஷமாக குடும்பத்தோட ஒரு சந்தோஷமாக இருக்கிற நாளுங்க அது. அதில் வேற எந்த விதமான வேலைகளுக்கும் நமக்கு இடம் கிடையாது. அன்னைக்கு சந்தோஷமாக இருந்து விநாயகரை வழிபட்டு எல்லா நன்மைகளையும் எல்லோரும் அடையணும் அப்படின்னு சொல்லி அந்த விநாயக பெருமானை பிரார்த்திக்கிறேன். குறிப்பாக ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தான் இந்த வருடம் வந்து vinayagar chaturthi சனிக்கிழமையில் வருது. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி பிற்பகல் வரைக்கும் இருக்குது. பிற்பகல் மூணு இருபத்தி எட்டு வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. அதனால் நம்ம பிரதானமான விநாயகர் பூஜையை காலையிலேயே செய்துடுறது நல்லது. காலையில் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே செய்யலாம், இல்லை ஏழுலேருந்து எட்டுக்குள்ளே செய்யலாம், எட்டுலேருந்து ஒன்பது, எந்த நேரம் வேணாலும் நம்ம செய்யலாம். ஆனால் ஒம்போதுலேருந்து பத்தரை வரைக்கும் செய்வதை தவிர்ப்பது பரவாயில்லை. எப்போவுமே சுவாமி கும்பிடுறதுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் எதுவுமே பார்க்க வேண்டாம். இருந்தாலும் ஒரு சிலர் நல்ல நேரம் பார்க்கறதாக இருந்தால் அந்த ஒம்போதுலேருந்து பத்தரை அப்படிங்கிற ராகு கால நேரத்தை தவிர்த்துருங்க. பத்தரை மணிக்கு மேலே பன்னெண்டு மணிக்குள்ளே பூஜையை முடிச்சிருங்க. என்றைக்குமே இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையினுடைய காலையில் செய்யக்கூடிய அந்த பிரதான பூஜைங்கிறது ரொம்பவே முக்கியமானது. மாலையில் பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் நேரம் பார்க்க வேண்டாம். அது சந்திர உதயத்துக்கு அப்புறம் நாம் செய்யறது, அல்லது சந்திரன் உதிக்கிற அந்த நேரத்தில் செய்யறது. நம்மளை பொறுத்தளவில் சந்திரன் எத்தனை மணிக்கு உதயமாகுதுன்னு பார்த்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆறு மணிக்கு தொடங்கிட்டா ஆறுலேருந்து ஆறு அஞ்சு ஆறு பத்துக்குள்ளே அந்த பூஜையை நம்ம முடிச்சிடலாம். இதில் முக்கியமான விஷயம், விநாயகர் பெருமான் ஆலயங்களுக்கு முடிஞ்சால் போகணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில்களுக்கெல்லாம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க. எல்லா விநாயகர் பெருமானினுடைய அருளும் உங்களுக்கு அந்த நாளில் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.